உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விநாயகர் தாய் தந்தையரை அன்புடன் வழிபட்டதால் பிள்ளை என்ற பெயருடன் ஆர் என்ற பன்மை விகுதி பெற்று பிள்ளையா என்று பெயர் பெற்றார். அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்தி தொடர் நிலையில் அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகள் கூடும், இன்பங்கள் அதிகரிக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 27/3/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 13வது நாள். இன்றைய விசேஷம் சிவராத்திரி பிரதோஷம், திருவாரூர் தியாகராஜர் பவனி, நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி தங்க சூரிய பிரபையில் உலா, தண்டி அடிகள் நாயனார் குரு பூஜை. திரியோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி திரியோதசி இரவு 9:23 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் இரவு 11:01 வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம் ஆயிலம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கடக ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், எட்டாம் இட கிரகங்கள் ஏற்படுத்தும் தாக்கமும் அதற்கு உண்டான பரிகாரம். ஜனன ஜாதகத்தில் சிலருக்கு கிரகங்கள் லக்னத்துக்கு 8இல் அமர்ந்துவிடும். ஓடிப்போனவருக்கு 9வது இடத்திலே வியாழன், அகப்பட்டு கொண்டவருக்கு அட்டமத்தில் சனி என்று சொல்வார்கள். இது அனுபவத்தில் வந்த கருத்து தான் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். லக்னத்துக்கு 8இலே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது இவற்றில் எது அமர்ந்தால் பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த தசை வரும்பொழுது 8இலே சூரியன் வந்தால் தந்தைக்கு சிரமம், சந்திரன் வந்தால் சளி தொல்லை வரும், செவ்வாய் வந்தால் இரத்த கொதிப்பு ஏற்படும், புதன் வந்தால் தண்ணீரிலே கண்டம் வரும், குரு வந்தால் தொழிலில் கெடும், சுக்கிரன் வந்தால் கோழை மனது வரும், தற்கொலைக்கு தூண்டும், சனி வந்தால் பல தொழில்களை செய்ய முற்பட்டு கையில் இருக்க காசும் போய் சஞ்சல வாழ்க்கையை ஏற்படுத்தும், ராகு வந்தால் கருப்பாக உள்ளவர்கள் பொருள் இழப்பு ஏற்படும், கேது வந்தால் வியாபார நஷ்டம், மாங்கல்ய ஸ்தானத்தில் நெருக்கடியை கொடுக்கும். பொதுவாக ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்தில் 8ஆம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். 8ஆம் இடத்தில் கிரகங்கள் வந்தால் அந்த தசைகளின் மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களை நஷ்டங்களை ஏற்படுத்தும். எனவே அதற்கு உண்டான பரிகாரங்களை செய்து கொண்டால் அட்டமாதிபதியாக உள்ள கிரகத்தால் தாக்கம் வராது. நவ கிரகங்களே அட்டமத்தில் வராது. ஒரு சில கிரகங்கள் 8இல் அமையப்பெற்றவர்கள் பயங்கொள்ளாமல் நவ கிரக துதியை தினசரி காலையில் ஒரே நேரத்தில் 16 முறை சொல்லி வர கிரகங்களால் தீமை எதுவும் வராது. 8இல் உள்ள கிரக தசையால் பாதிப்பு வராது. ஓம் ஹரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாசிய குரு சுக்கிரு சனி பயிற்சி ராகுவே கேதுவே நமக என்று சொல்லி வணங்கிட 8இல் உள்ள கிரக தாக்கங்கள் மாறும். இரண்டாவது பரிகாரம், ஜாதகத்தில் உள்ள 8 உள்ள கிரக தசை வரும்போது அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று நவகிரகத்தில் உள்ள தசைக்குரிய கிரகங்கள் தசை முடியும் வரை வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை நெய்விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தார் 8ஆம் இடத்து தாக்கம் குறையும், நன்மை கிடைக்கும். மூன்றாவது பரிகாரம், மேற்கண்ட 2 பரிகாரங்களை செய்ய முடியாதவர்கள் 8ஆம் இடத்தில் அமர்ந்துள்ள கிரகத்துக்குரிய தானியத்தை சிறிது எடுத்து துணியில் முடிந்து வணங்கி தசை முடியும் வரை அதனை உங்களது பையிலே வைத்து கொண்டால் 8ஆம் இடத்து கிரக தாக்கம் மாறும், ஆயிலை பாதிக்காது. இது யாராருக்கெல்லாம் பொருத்தமோ தேவைப்படுமோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியை நிரப்பிக் கொள்ளுங்கள். மேலும் இந்த பதிவு உங்களுக்கும் தேவைப்பட்டால் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறி பூர்த்தி செய்கிறேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே லக்ன பாவம், இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், நான்காவது பாவம், ஐந்தாவது பாவத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்தோம். தொடர்ந்து இப்பொழுது ஆறாவது பாவத்தை பார்த்து வருகிறோம். 6 என்றாலே ரணம், ருணம், சத்ரு என்று அழைக்கப்படுகிறது. இதிலே உள்ள கிரக அமைப்புகளை கொண்டு அதனுடைய பலாபலன்கள் என்னென்ன என்பதை இப்போது காணலாம். ஆறாம் அதிபர் 10ஆம் இடத்திற்கு அதிபரோடு கூடியிருக்க சொந்த தொழிலால் பிரச்சனை ஏற்பட்டு வழக்கு ஏற்படும். ஆறாம் அதிபர் 11வது இடத்தின் அதிபரோடு கூடியிருக்க மூத்த சகோ முன்னிட்டு வழக்கை சந்திக்க வேண்டும் அல்லது இளைய மனைவி முன்னிட்டு வழக்குகளை சந்திக்க வேண்டும். ஆறாம் அதிபர் பலம் பெற்று லக்னாதிபதி பலம் குறைந்திருக்க நீங்கள் வழக்குகளில் தோற்று போவீர்கள். மோசமான தசாபுத்தி கோச்சார வழக்குகளிலே தோற்று போவீர்கள். லக்னாதிபதி பலம் பெற்றிருக்க ஆறாம் அதிபதி பலம் குறைந்திருக்க வழக்குகளால் வெற்றி பெறுவீர்கள். குரு ஆறாம் அதிபதியோ அல்லது ஆறாவது வீட்டையோ பார்க்க வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். ஜாதகரை எவரும் வெல்ல முடியாது. நோய்ஸ்தான். ஐந்தாம் அதிபர் பலம் பெற்று லக்னாதிபதி பலம் குறைந்திருக்க ஜாதகர் அடிக்கடி நோய்வாய்ப்படுவார். சந்திரன் 6, 8 நீச்சம் பெற்றிருக்க அடிக்கடி நோயால் பாதிக்கப்படும். லக்னாதிபதி சந்திரன் பலம் பெற வேண்டும். ஆறாம் அதிபர் பலம் குறைய வேண்டும். நோய் நொடியின்றி ஜாதகர் ஆரோக்கியமாய் வாழ்வார். ஆறாம் அதிபர் லக்னாதிபதியோடு சேர்ந்து லக்னத்தில் இருக்க உடம்பில் அடிக்கடி காயம் ஏற்படும். லக்னத்தில் பாவகிரகங்கள் நிறைய இருக்க உடலில் தழும்பு ஏற்படும். லக்னத்தில் செவ்வாய் நிற்க முகத்தில் தழும்பு இருக்கும். சூரியன் ஆறிலே நிற்க உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய், இருமல், வலிப்பு மூலம் கண் காய்ச்சல். சூரியன் பாதிக்கப்பட்டால் பார்வையிலும் குறைபாடுகள் வரும். நாளை தினம் சந்திரன் நின்றால் என்ன பலன், செவ்வாய் நின்றால் என்ன பலன், இதர கிரகங்கள் நின்றால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இந்த 4 ராசிக்காரர்கள் மற்றவங்களால் செய்ய முடியாத விஷயங்களை ஈஸியாய் செஞ்சு முடிப்பாங்க. உங்கள் ராசி இதிலே இருக்கா? மற்றவர்களால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நீங்கள் செய்கின்றீர்கள், அது எந்த ராசி என்பதே இன்றைய தலைப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் சில ராசிக்காரர்கள் தங்களுக்கு இணையில்லாத துணிச்சலுக்கு பெயர் பெற்றவர்களாக தனித்து நிற்கிறார்கள். இந்த பயமறியா நபர்கள் வாழ்க்கையிலே சவால்கள் நேருக்கு நேர் எதிர்கொள்கின்றார்கள். மற்றவர்களால் முடியாது என்று நினைக்கும் காரியத்தை அவர்கள் எளிதில் செய்து முடிப்பார். தங்கள் இதயத்தில் நம்பிக்கையுடன் தைரியத்துடன் அவர்கள் எப்படிப்பட்ட சவால்களையும் எளிதில் எதிர்கொள்கின்றார். ஒருபோதும் போட்டியிலிருந்து பின்வாங்க மாட்டார்கள். அவர்கள் நம்பிக்கையை காப்பாற்றுவதாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட போராட்டங்களை சமாளிப்பதற்காக இருந்தாலும் சரி, இந்த துணிச்சலான ராசிக்காரர்கள் தங்கள் வலிமை மற்றும் அச்ச இன்மையால் மற்றவர்களை ஊக்குவிக்கிறார்கள். அவர்களின் துணிச்சலான அணுகுமுறை அவர்களை சுற்றி இருப்பவர்களிடமிருந்து மரியாதையும் பாராட்டியும் பெற்றுத்தரும். முதலிலே simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளும் பொழுது அச்சமற்ற மனப்பான்மையை கொண்டவர்கள். அவர்கள் இயற்கையிலே தலைமை பண்பை பெற்றவர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் பொறுப்பேற்று வழிநடத்த தயாராக இருப்பார். அவர்களின் தன்னம்பிக்கை மற்றும் வசீகரத்தால் சிம்ம ராசிக்காரர்கள் மற்றவர்களில் தங்களை பின்பற்ற ஊக்குவிக்கிறார். அவர்கள் ரிஸ்க் எடுக்கும் போது ஒருபோதும் பயப்படுவதில்லை. அதுதான் அவர்களை மற்றவர்களும் செய்ய முடியாத விஷயங்களை செய்ய தூண்டுகிறது. அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களும் துணிச்சல் மிக்கவர்கள், அச்சமற்றவர்கள் மற்றும் எந்த ஒரு விஷயத்தையும் மையத்தையும் ஊடுருவி செல்ல வேண்டும் என்று வலுவான ஆசை கொண்டவர்கள். அவர்களும் சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்ள பயப்படுவதில்லை. தடைகளை தாண்டி அவர்களுடைய சக்தி வாய்ந்த உள்ளுணர்வை பயன்படுத்துகிறார். விருச்சக ராசிக்காரர்கள் நம்ப முடியாத அளவிற்கு உறுதியானவர்கள், தோல்வியிலிருந்து எளிதில் மீண்டு வரக்கூடியவர். அவர்களின் துணிச்சல் பெரும்பாலும் மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தும் அளவிற்கு இருக்கும். அவர்கள் தனிப்பட்ட பிரச்சனையை எதிர்கொண்டாலும் சரி, அல்லது தொழில்முறை சவால்களை எதிர்கொண்டாலும் சரி, அவர்கள் அசாத்திய துணிச்சல் அவர்களை எதையும் சாதிக்க வைக்கிறது. அடுத்தது mesham. மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையை தைரியமாகவும் அச்சமின்றி அணுகுவதற்கும் பெயர் பெற்றவர். அவர்கள் இயற்கையிலே சாகசத்தில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள். எப்பொழுதும் அடுத்த சவாலை எதிர்நோக்கி காத்திருப்பார்கள். போராட்டங்களிலிருந்து பின்வாங்க மாட்டார்கள். அவர்களின் விரைவான சிந்தனை மற்றும் வேகமான செயல்பாட்டால் அவர்களுக்கு மற்ற முடியாத செயல்களை எளிதில் முடிக்கிறார். அவர்களின் அசாத்திய தன்னம்பிக்கை கொண்டவர்கள் வலுவான தன்னம்பிக்கையுடன் ரிஸ்க் எடுக்கவும் தங்கள் எல்லைகளுக்கு அப்பால் சென்று முயற்சிக்கவும் தயாராக இருக்கிறார். அவர்களின் தனிப்பட்ட சவால்களை எதிர்கொண்டால் அல்லது தொழில்முறை சவால்களை எதிர்கொண்டாலும் சரி, அதிலிருந்து வெளிவரும் உறுதியான நபர்களாக இருப்பார். அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்கள் சாகசத்தை விரும்புவதற்கு வாழ்க்கையை பற்றி அச்சமற்ற அணுகுமுறை பெயர் பெற்றவர். அவர்கள் எப்போதும் புதிய சவால்களையும் அனுபவங்களையும் தேடுவார்கள். மேலும் ரிஸ்க் எடுக்க துளியும் பயப்படுவது இல்லை. அவர்களின் நம்பிக்கையான கண்ணோட்டம் மற்றும் நேர்முறையான அணுகுமுறையால் dhanusu ராசிக்காரர்கள் நம்பிக்கையுடன் உற்சாகத்துடன் சவால்களை அணுகுகிறார்கள். மற்ற அனைவரை விட அவர்கள் தோல்வியில் இருந்து மீண்டு வருவார்கள். மற்றவர்கள் செய்வதற்கு பயப்படும் விஷயத்தை அவர்கள் எளிதில் செய்து முடிப்பார்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துகள் பொதுவானது இருந்த போதிலும் கூட உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை நீங்கள் பெற இதிலே உங்களுடைய ஜாதக ரீதியான, எஞ்சோதிட ரீதியான, வாஸ்து ரீதியான எந்த ஒரு கேள்விக்கும் பதில் அமைகின்ற வகையிலே அதற்கு உரிய வழி நடத்துதலை நீங்கள் பெறலாம். இதிலே உள்ள அலைபேசிகளையும் தொலைபேசிகளையும் பயன்படுத்தி என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலே சனி பெயர்ச்சி பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மாத பலன், தினப்பலன், ராசி பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன், சனி பலன், குரு பலன் மற்றும் ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. நீங்கள் பார்த்த அந்த உண்மையை மற்றும் நீங்கள் கேட்ட அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். பயணங்களில் நிதானம் தேவை. மற்றபடி தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறையை எடுத்து சொன்னால் கோபப்படாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். பயணங்களில் நிதானம் தேவை. மற்றபடி தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறைகள் எடுத்து சொன்னால் கோபப்படாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாது. வேலைகளை முடிந்தவரையில் திட்டமிட்டு செய்ய பாருங்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவை. பெரிய முதலீடுகள் திட்டமிட்டு செய்ய. உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைகளை முடிந்தவரை திட்டமிட்டு செய்ய பாருங்கள். குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவை. பெரிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்ய. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாய் ஆதங்கப்படுவீர்கள். கணுக்கால் வலிக்கும். விமர்சனங்களை கண்டு அஞ்ச வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை இருப்பதாக இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். கணுக்கால் வலிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விமர்சனங்களை கண்டு அஞ்ச வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். பயணங்களில் நிதானம் தேவை. மற்றபடி தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர் உங்கள் நிறை குறைகள் எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் நிதானம் தேவை. மற்றபடி தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பணிகளை விரைவாக முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் மோதல் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளும் மோதல் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும்.
அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலர் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தாரை குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தாரை குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களால் நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்துக் கொள்ளாது. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியதற்கும் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். கும்பராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரின் ஆதரவு பெறும். சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வாகனம் சிறு சிறு தொந்தரவுகளை தரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். எனினும் தாயாரின் உடல்நிலையில் மட்டும் அதிக கவனம் தேவை. சிலருக்கு வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினரின் ஆதரவு பெருகும். சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வாகனம் சிறு சிறு தொந்தரவுகளை தரும். வியாபாரத்தை அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். எனினும் தாயாரின் உடல்நிலை மட்டும் அதிகம் கவனம் தேவை. சிலருக்கு வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலைகளையும் எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகளையும் எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையில் பயனடைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.